இன்னைக்கு நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம். யாருக்காக காத்து கொண்டு இருக்கிறோம்? இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்க்கிறோம், கழுகை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கழுகு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, கழுகு தன்னுடைய 40வது வயதுல அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆன டெசிஷன், அதாவது முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுக்கணுமா. அதாவது அது தொடர்ந்து உயிர் வாழ வேண்டும் என்றால் அது ஒரு ஒரு தனிமையான ஒரு ஹையான ஒரு பிளேஸ்ல, ஒரு தனிமையான ஒரு மலையில போய் உச்சியில போய் உட்கார்ந்து தன்னுடைய இறகுகள் எல்லாவற்றையும் தானாகவே அதை பிச்சு எடுத்து அதோடைய அலகை உடைத்து அப்படியே உட்கார்ந்து கொண்டு இருக்கணுமா 5 மாதங்கள். அதாவது அந்த 40வது வயதுல it has to make a decision. அது ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். தொடர்ந்து வாழணும், தொடர்ந்து நான் வாழ வேண்டும் என்றால் இப்படி ஒரு டிசிஷனை எடுத்து, இது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது, ஆனா ஆராய்ச்சியாளர்கள் இப்படி சொல்றாங்க. 40வது வயதுல இந்த தீர்மானத்தை எடுக்குமா. நம்ம போய் ஒரு அந்த கழுகு போய் அந்த மலை உச்சியில இல்லை தனிமையான காடுகள் இருக்கிற காட்டு பகுதியில போய் உட்கார்ந்து தன்னுடைய இறகுகள் எல்லாவற்றையும் அது பிச்சு எடுத்து, ஃபெதர்ஸ், அதோட பீக் எல்லாவற்றையும் அது வந்து தானாகவே அது தன்னை தானே எல்லாவற்றையும் எடுத்து விட்டு அப்படியே உட்கார்ந்து கொண்டு இருக்குமா. அப்படியே தனிமையில உட்கார்ந்து கொண்டு இருக்குமா. உட்கார்ந்து கொண்டே இருக்கும் பொழுது 5 மாதங்கள் உட்கார்ந்து கொண்டே இருக்கும். 5 மாதங்கள் கழித்து அதோடைய அலகு புதிதாக முளைக்குமா. அதோடைய ரெக்கைகள்ல இருக்கிற எல்லா ஃபெதர்ஸும் புதிதாக முளைக்க ஆரம்பிக்குமா. அப்படி முளைக்க ஆரம்பிக்கும் பொழுது அதோடைய பலன் திரும்ப திரும்ப அதற்கு ஒரு பலன், புது பலனை ஆண்டவர் அதற்கு கொடுப்பாராம். அப்படி கொடுக்கும் பொழுது அதை தாண்டி அந்த 40 வயதை கடந்து இன்னும் 30 வருடங்கள் வாழ்வதற்கான ஒரு புது பலனை அதற்கு ஆண்டவர் தருகிறார் என்று சொல்றாங்க. அதை தான் 103ஆம் வசன சங்கீதத்துல வாசிக்கிறோம் இல்லையா? கழுகுக்கு சமானமாய் திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. ஹல்லேலூயா. அந்த கழுகுக்கு தெரியும், அந்த தனிமையில போய் நான் அங்க உட்காரணும்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்பாக அதுக்கு நல்லாவே தெரியும், இந்த வெயிட் டைம், இந்த காத்திருக்கிற சமயம் ரொம்ப கடினமா இருக்க போகுது, ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்க போகுது. தன்னுடைய அலகை அதுவே ஒரு ஒரு பாறையில போய் மோதி மோதி அதை உடைக்கணும்னா அது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதோடைய ரெக்கைகள் இருக்கிற சிறகுகள் எல்லாவற்றையும் அவிழ்த்து போடணும்னா அதுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுக்கு தெரியும், அந்த மலை உச்சியில தனிமையில நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கும் போது அந்த தனிமை என்னை வாட்டும். அந்த கழுகுக்கு தெரியும், அந்த வனாந்தரமான இருக்கிற அந்த சூழ்நிலை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தும், கண்ணீர் வடிக்க வைக்கும். அந்த கழுகுக்கு தெரியும், அந்த வனாந்தரமான சூழ்நிலையில அதற்கு ஒருவேளை நல்ல சாப்பாடு கிடைக்குமா, ஆகாரம் கிடைக்குமா தெரியாது. ஆனாலும் அந்த கழுகு என்ன பண்ணுகிறது, நான் வெயிட் பண்ணுவேன், என்னுடைய பலனை நான் திருப்பி பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் என்னை திரும்ப உயிர்ப்பிப்பதற்கு இந்த வெயிட் டைம்ல நான் கர்த்தருக்காக காத்திருப்பேன் என்ற ஒரு தீர்மானத்தை அந்த கழுகு எடுக்குமா. இன்றைக்கு பிரியமானவர்களை, நாமும் ஆண்டவர் சமூகத்துல இந்த தீர்மானத்தை எடுக்கலாமா? ஒருவேளை அந்த ஸ்டோரி ஒருவேளை ஒரு கட்டுக்கதையா இருக்கலாம், ஆனா இதுல இருந்து ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.